தொடர்ச்சியாக வேறு வேறு காலகட்டத்தில் இந்த இயக்கத்தை கட்டி இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கும் பொழுது எல்லோருக்கும் இருந்த எண்ணம் என்ன அப்படின்னா, அண்ணாவுக்கு பிறகு இந்த கட்சி இருக்காது என்று சொல்லிக் கொண்டிருந்தவர்கள். ஏன்னா அண்ணா ஒருத்தர் தான் பேரறிஞர், அதுக்கப்புறம் மற்ற எல்லா தம்பிமார்களும் சின்ன வயசு பயில. அண்ணா போயிட்டாரும் அந்த கட்சி இருக்காதுன்னு நினைக்கும் பொழுது அண்ணாவிடம் படித்த படிப்பில் கலைஞர் அந்த கட்சியை கட்டி இழுத்து கொண்டு வந்தார். கலைஞர் ஒருத்தர், யார் அண்ணா இருக்கும்போது யாருமே இல்லைன்னு சொன்னவன் பூரா கலைஞர் இருக்கும்போது கலைஞர் மட்டும்தான். கலைஞர் போனார்னா ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் அதெல்லாம் இது எல்லா கட்டத்தையும் பார்த்துட்டோம், ஸ்டாலின்லாம் ஒன்றுத்துக்கு ஆக மாட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் கலைஞருக்கு பிறகு Stalin is more dangerous and கருணாநிதினு சொல்லி இப்போ ஸ்டாலின் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸ்டாலின் தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ புதுசாக ஒரு பதட்டம் கிளம்பி இருக்கு. அது எழுபத்தைந்து ஆண்டு கால திமுக பவள விழாவின் அறிவு திருவிழா இல்லை, வாரிசை கொண்டு வந்து நிப்பாட்டுவதற்காக உதயநிதிக்காக நடத்துகிற விழா அப்படின்னு ஏன் அதை சொல்ல ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, அவனுக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கு. டேய், எங்களுக்கு அது நாலு வருஷம் முன்னாடியே தெரியும், நீ ஏன் அது இப்ப சொல்றவனுக்கு வந்து அவன் இப்பதான் கன்ஃபார்ம் பண்றான். ஆகா, Udhayanidhi is more dangerous than Stalin போல இருக்கு. என்னடா படி படின்னு சொல்றதை விடவே மாட்டேங்கிறாங்க. அண்ணா சொன்னாரு படின்னு, அடுத்து வந்த கலைஞர் சொன்னாரு படின்னு, அடுத்து இப்ப இருக்கிற ஸ்டாலின் சொல்றாரு என்ன வேணாலும் பண்ணு, நான் என்ன வேணாலும் செய்யறேன், எப்படியாவது படிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அடுத்து வர்ற ஆளு மறுபடியும் அறிவு திருவிழா நடத்தி படி படிங்கிறாங்களே, இவங்க படிக்கிற விட மாட்டாங்க போல இருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யறதுங்கிற கேள்வி இருக்குல்ல. என்னை திட்டுறதுக்காகத்தான் நீங்க வந்து கூட்டம் நடத்துறீங்க, என்னை திட்டுறதுதான் உங்களுடைய வேலை அப்படின்னு சொல்றாரு vijay. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு தடவை ஏன் ரெண்டு புத்தகம் வாங்க சொன்னா, இந்த வந்திருக்காளில் எவருக்காவது vijay வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடும், தயவுசெய்து அவருக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுங்க. இதுல ஒரே ஒரு கட்டுரை படிங்க பாருங்க. இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காருல்ல, அந்த அறிக்கையில ஒரே ஒரு கேள்வி, vijay கிட்ட யாராவது போய் ஐம்பெருங்குழுனா என்ன, என்பேராயம்னா என்னன்னு கேட்டிருக்கோம். பதில் சொல்லி போட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்த்துருவோம் நம்ம. ஒரு பயங்கரமான தீவிர இலக்கியவாதி ஒருத்தன் எழுதி கொடுக்குறான், நசுங்காத நாகரிகம்லாம் அறிக்கை எழுதுறாங்க. எனக்கு ரொம்ப நாளாவே ஜெயமோகன் மேலதான் சந்தேகம், அவராக தான் இருக்கும் போது. ஏன்னா இந்த நசுங்காத நாகரிகம்லாம் அவர் தானடா எழுதுவாரு, ஏன்னா நசுங்காத நாகரிகம்லாம் எழுதுறீங்க அப்படின்னு. நீங்க நினைச்சு பாருங்க, எதுக்காக இந்த புத்தகத்தை படிக்க படிங்கன்னு சொல்றேன்னா, ஒரு மாநாடு என்பது எப்படி நடைபெறும் அப்படின்னு புத்தகத்தில் பத்து கட்டு இருக்கு. மாநாடு என்பது சாயந்தரம் நாலே முக்கால் மணிக்கு கூடி ஒரு மேடையில குறுக்க ஓடி துண்டெல்லாம் தூக்கி போட்டு பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு அஞ்சே கால் மணிக்கு முடிக்கிறதுக்கு பேர் மாநாடு இல்லை.
இங்க எல்லாரும் வரணும், எல்லாருக்கும் இடம் இருக்கு, எல்லாரும் பேசணும் கண்டிப்பா. ஆனா என்ன பேசுவோம், பேசுவதுக்கு என்ன இருக்கு? நீங்க எதிர்க்கிறது பேசிடுவீங்களா? நீங்க நினைச்சு பாருங்க. நம்முடைய இன்றைய தலைவராகவும் முதல்வராகவும் இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களை கட்சி பொறுப்புக்கு கொண்டு வரணும்னு சொல்லும் பொழுது கலைஞருக்கு பெரிய தயக்கம் இருக்கு. நம்ம ஒரு வீட்டில இருந்து திருப்பி இன்னொருத்தர் வந்தா தப்பா இருக்காதா அப்படின்லாம் நினைச்சுக்கிட்டு மறுக்கிறாரு. சரியா? மறுக்கும் போது அன்பகத்தில் நடக்குது அந்த கூட்டம். அன்பகத்துல முதல் குரல் என்பது அதை சொல்வதற்கான எந்த உரிமையும் உங்களுக்கு இல்லைன்னு தலைவரான கலைஞரை பார்த்து குரல் என்பது. கலைஞர் பார்க்கிறாரு, அப்படி உங்கள் வீட்டிலிருந்து ஸ்டாலின் வரக்கூடாதுன்னு நினைத்திரு நினைத்திருந்தால் மிசாவில் போய் அடி வாங்கினார் பாருங்க, அன்னைக்கே நீங்க சொல்லியிருக்கணும் வந்திருக்க கூடாது என் வீட்டுல அந்த ஆளுன்னு. எப்ப மிசாவில் போய் சிறைச்சாலையில வந்து உயிர் போகும் அளவு அடிபட்டு வந்தாரோ அன்றைக்கு அவர் கட்சியின் ஆளாகி விட்டார். அதனால் அவருக்கு பொறுப்பு கொடுக்கணுங்கிற தலைவரை எதிர்த்து ஒரு குரல் ஒரு கட்சியில எப்ப வர முடியும் அப்படின்னா அந்த கட்சி தத்துவத்தை பேசும்போது மட்டும்தான் வர முடியும். இங்க ஒரு ஆள்வெண் அடுத்து சொல்லுவோம் மட்டும்தான் வர முடியும். அப்ப இது எல்லாவற்றையும் விவாதிக்க கத்துக் கொடுத்தா மட்டும்தான் வர முடியும். இன்றைய வரலாறை படிப்போம்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம் அப்படின்னா, இன்றைய வரலாறு என்பது எது? இன்றைய செய்தி தான் இன்றைய வரலாறு. முரசொலியினுடைய டேக்லைன் மாதிரி இன்றைய செய்தி தான் நாளைய வரலாறு. அதை தமிழ்நாட்டில் மிக சரியாக உணர்ந்திருந்தது ரெண்டு பேர் தான். ஒன்று பெரியார், இன்னொருத்தர் கலைஞர். பெரியார் தன் வாழ்நாளில் தான் சைந்து சந்தித்த மனிதர்கள் அத்தனை பேரை பற்றியும் தான் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகள் அத்தனை பற்றியும் தொடர்ச்சியா பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தார். அதன் பிறகு அதை போல விடாது தன் வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த அத்தனையையும் பதிவு செய்த ஒரே ஒரு இந்திய அரசியல்வாதி யாருன்னா கலைஞர் கருணாநிதி மட்டும்தான். நீங்க வந்து கலைஞர் அவர்களுடைய வந்து எழுத்தை வந்து எழுதியிருக்க வால்யூம் பார்த்தீங்கன்னாலே ஆச்சரியமா இருக்கும். எப்படி ஒருத்தர் இவ்வளவு எழுத முடியும், எப்படி இவ்வளவு செய்ய முடியும், இவ்வளவு வேலை செய்ய முடியும் அப்படின்னு. அதாவது நெஞ்சுக்கு நீதி ஆறு பாகம்ங்கிறது வேற. அவருடைய கலைஞரின் கடிதங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு தொகுப்பு, ஐம்பத்தி நாலு புத்தகம் ஒருத்தர் எழுதியிருக்கிறது. தன் கட்சிக்காரர்களோட உரையாடுவதற்காக அவர் எழுதிய கடிதங்கள் இருக்கு இல்லையா, ஐம்பத்தி நாலு தொகுப்பு என்பது அடுக்கி வச்சீங்கன்னா கலைஞரை விட இரு மடங்கு உயரம் வரும் அந்த புத்தகம். அது இங்க இருக்கு, கௌரா பதிப்பகத்துடைய வெளியீடா. நீங்க அந்த புத்தகத்துல ஐம்பத்தி நாலு தொகுதியில எந்த தொகுதியில எந்த ஒரு கடிதத்தை படிச்சீங்கனாலும் ஆச்சரியமா இருக்கும். ஒண்ணு விடாம பதிவு செய்யறது. ஏன் பெரியாரும் கலைஞரும் இதை விடாமல் பதிவு செய்தே கொண்டு பதிவு செய்து கொண்டே இருந்தார்கள்? ஏன்னா அவர்களுக்கு தெரியும், பின்னாடி வர்ற பயல நம்ம மேல எரிச்சல் இருப்பாங்க, நம்மளை பத்தி தப்பா தான் பதிவு பண்ணுவாங்க, தன் வாழ்நாளில் நடந்ததை தானே பதிவு செய்து விட வேண்டும் என்பதில் பெரியார் குறியாக இருந்தார். அதை விட குறியோடு இருந்தவர் வந்து கலைஞர் இருந்தார். அதை வாழும் பொழுது எழுதும் சிக்கல் இல்லைல்ல, எப்படி தப்பா எழுதிங்க கேட்பான். அப்போ உண்மைதான் எழுத முடியும். எல்லாரும் சம்பந்தப்பட்ட ஆள் பூரா இருக்காங்க, இருக்கும்போது எழுதணும்ல. திருநாவுக்கரசு ஐயா அந்த புத்தகத்துல கட்டுரையில சொல்லுவாரு, காலத்தின் நிறம் கருப்பு சிவப்புல, திருக்குறளை சொல்லி தொடங்கியது போல அவசர நிலை வந்து அறிவிக்கப்பட்ட உடனே வந்து கலைஞரிடம் வேலை செய்தவர்கள் எல்லோரும் போய்விட்டார்கள். ஒரு ஓட்டுநர் கூட கிடைக்கல. அன்னைக்கு ஓட்டுநராக இருந்தது வந்து டி ஆர் பாலுவும் கோவை கண்ணப்பனும் தான் ரெண்டு பேரும் மாறி மாறி ஓட்டுநர் இருந்தாங்க அப்படின்னு அன்பகத்துக்கு வந்து கலைஞர் வந்து இருக்கின்ற ஒரு நாளை அந்த கட்டுரையில் விவரிக்கிறாரு ஐயா திருநாவுக்கரசு ஐயா. யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு எழுதுறாரு. இன்றைக்கு இருக்கிற எஸ் ஆர் பாரதி வருவார், அவர் வருவார், அன்பகத்தில் இருக்கிறவர் தான் வந்து வருவார். யார் யாருக்கு என்ன வேலை கொடுத்துருக்காரு கலைஞருக்கு மட்டும் தான் தெரியுமா? ஏன்னா ஒருத்தனுக்கு இருப்பான், வெளியே போனால் கைது பண்ணிடுவாங்க. அப்போ ஒரு வேலை தான் கிடணும். ஒருத்தனுக்கே எல்லா வேலையும் கொடுத்து அவனை கைது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா எல்லா வேலையும் கெட்டு போயிருக்காங்க. டீ வாங்குறதுக்கு தனியாக ஒரு ஆள் வச்சிருக்காரு கலைஞர். அவர் கரெக்டாக பத்து மணிக்கு வர எல்லாரும் உள்ள தலையை என்ன போய் டீ வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு அவர் போயிடுவார். அவர் கைது பண்ணி போனால் அடுத்த நாள் டீ கொடுக்குற மட்டும் வேற ஆள் வச்சுக்கலாம். அடுத்த நாள் பல நேரங்களில் வெளியூர்ல இருந்து பேருந்து ஏறி தொண்டர்கள்லாம் வந்துருவாங்க. நூறு பேர் இரநூறு பேர் ஆயிரம் அன்பகத்துல. இரநூறு பேர் ஆனால் கலைஞர் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போகாம அங்கேயே உட்காந்து அன்பகத்தில் உட்காந்து வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்களேன்னு அந்த தொண்டரோட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாராம். அந்த காட்சி எப்படி இருக்கும்னு திருநாவுக்கரசர் சொல்றாரு. அன்பெனும் கையில் சிக்கிய மாமலைங்கிறார் கலைஞரை. அதாவது அன்பனும் பிடிக்குள் சிக்கிய மாமலைங்கிற பாட்டு வந்து எதுல இருக்குதுன்னா வந்து திருவருட்பால இருக்க பாட்டு, பரமசிவனை பத்தி எழுதின பாட்டு. பரமசிவன் பெரிய மாமலை, யார் கையிலும் அகப்பட மாட்டான். ஆனா யார் கையில் அகப்படுவானா அன்பு கொண்டு இருந்தா அவன் கையில் அகப்பட்டுருவான். அப்பேற்பட்டவன் அவ்வளவு அன்பு கொண்டவன் பரமசிவன் சொல்றக்கா திருவருட்பா பாட்டை கொண்டு வந்து திருநாவுக்கரசையா இருக்க குசும்புக்கு கலைஞருக்கு எழுதுறாரு. அதை. கலைஞர் பெரிய மாமலை, ஆனா அவர் கட்டுப்பட்டுருவாரு, அன்புங்கிற கைக்குள்ள கட்டுப்பட்டுவார். எப்படி இந்த தொண்டர்கள்லாம் வந்து அன்பகத்துல உட்கார்ந்துருப்பார்ல, அப்படி கட்டுப்பட்டு இருப்பார் அப்படின்னு. அப்ப இப்படி ஒரு நெருக்கடி நிலை இருந்த பொழுதும் தினசரி தன் தொண்டர்களை சந்தித்து தினசரி முரசொலிக்கு கடிதம் எழுதி தினசரி முரசொலியில் செய்தி போட்டு மிசாவில் எந்த செய்தி நீக்க முடியாத மாதிரி நடத்தி கொண்டு வருவதற்கு இல்லையா, அப்படி ஒரு வரலாறு இந்த கட்சிக்கு இருக்குது. அது தொடர்ச்சியாக தொடர வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமும் கூட. இன்னைக்கு கோவன் பாட் பாடும்போது வந்திருக்க ஒருத்தர் தான் வந்து அவரை பத்தி பாடுங்க அவரை பத்தி பாடுங்க குரல் எழுப்புறாங்க. ஏதோ ரெண்டே ரெண்டு வரி பேசுனா உங்களுக்கு பதட்டமாகுது. நான் சொல்றேன், vijay மட்டுமல்ல, இன்னும் நிறைய கட்சிக்காரர்கள் வர வேண்டும், நிறைய புதிய கட்சி வர வேண்டும், நம்ம வரவேற்கணும். அவர்கள் யாருக்கும் ஒன்றும் தெரியல. இன்னைக்கு நான் சொன்னதுக்கு பார்த்தீங்களா, ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்குள்ள சட்டத்திட்ட குழு போட்டு ரெண்டு ஆண்டு காலம் உழைத்த சட்டத்திட்டத்தை ஒழுங்குபடுத்தலாம் சொன்னாங்கல்ல, அது கூட நம்ம சொல்லித்தான் அவங்களுக்கு தெரியும். ஓ, கட்சி இதெல்லாம் செய்யணுமா, நம்ம இட்டுன்னு வர்றது இட்டுன்னு போறது தான் கட்சின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இட்டுன்னு வர்றது இட்டுன்னு போறது இல்லை போல இருக்கு கட்சி எப்படின்னு. நீங்க ஒரு கட்சி என்பது ஒரு பரவசமா இருக்கும் ஆரம்பிக்கும் போது.
அப்புறம் காலம் கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கும். எப்படி வந்து நாளது ஒன்று போல் உயிர் ஈர்க்கும்னு சொன்னார்ல வாழ்னு வள்ளுவர், அந்த மாதிரி காலம் செதுக்கிறது எய்தாப்புல இருந்து பார்க்குறவனுக்கு தெரியும், சம்மந்தப்பட்டவனுக்கு மட்டும் தெரியாது. காலம் டங்கு டங்குன்னு ஒளி வச்சு அடிக்கும், அடிச்சு அடிச்சு கொண்டு வரும் கொஞ்சம் கொஞ்சமா ஒழுங்குபடுத்தி. அப்புறம் தான் அவனுக்கு தெரியும், ஓ காலம் நம்மளை தாண்டா அடிச்சிருக்கு அப்படின்னு. அது எல்லாருக்கும் நிகழும், நிகழும் கூடும், நிகழும். கண் எதிர்க்க நீங்க இதை பார்க்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா vijay அவருடைய கட்சியினுடைய முதல் மாநாட்டில் அவர் தனியா நிற்பாரு, எட்டு அடி தள்ளி நிற்பான் எல்லாரும். இவர் உள்ள வந்தா அவன் எல்லாம் எந்திரிச்சிருவான். எந்திரிச்சு நிற்பானா? இவர் பதினஞ்சு நிமிஷம் பேசுவாரா? பதினஞ்சு நிமிஷம் நிற்பான். பதினஞ்சு நிமிஷம் நின்னதுக்கப்புறம் இவர் போயிடுவார், அவனும் போயிடுவான், வந்தவனும் போயிடுவான், மாநாடு முடிஞ்சிடும். இவருக்கு மனுஷ வாடையே ஆகாது. எந்த இடத்துலையும் பக்கத்தில் மனுஷங்க இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்களா? அப்படிதான் இருந்துச்சு ரெண்டு வருஷமா. ரெண்டு மாநாடு நடத்திருக்கோம், விக்கிரவாண்டி, மதுரை, அதெல்லாம் எல்லாம் முடிஞ்சா பக்கத்துல இருக்க மாட்டாங்களா? கரூருடைய துர் சம்பவம் நடந்துச்சா? நாற்பது நாள் வீட்டுக்குள்ளே இருந்தாங்களா? திருப்பி ஒரு செயற்குழு கூட்டம் நடந்துச்சா பனையூர்ல? கூட்டம் நடந்தப்ப உட்காந்தாங்களா? உட்காந்தப்ப vijay பக்கத்தில் வலது பக்கம் தோல் உரசி புஸ்ஸி ஆனந்த், இடது பக்கம் தோல் உரசி ஆதவ உட்காந்துருக்காரு. ஏய் உனத்த மனுஷ வாடி ஆகாது, இப்போ திடீர்னு பக்கத்துல தோல் உரசி எல்லாம் உட்காந்துட்டாங்களே அப்படின்னா காலம் இப்போ தான் உளி கொண்டு மொத அடி அடிச்சிருக்கு டங்குன்னு. அப்படி ஒன்று ஒன்றா சரி பண்ணி சரி பண்ணி கூட்டு வருவாங்க எல்லாரும். நீங்க எல்லோரும் வர வரத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு உழைக்கின்ற ஒரு கட்சி என்பதை இந்த மக்கள் உணர்ந்து கொள்வார்கள். நீங்க எஸ்ஐஆர் கூட்டம் போட்டு என்ன பத்தி தான் பேசுறீங்க, அறிவு திருவிழா கூட்டம் போட்டு என்ன பத்தி தான் பேசுறீங்க, எல்லா இடத்துலயும் என்ன பத்தி தான் பேசுறீங்க அப்படின்னா, ஆமா, யாரு வரமாட்டேங்கிறானோ, யாருக்கு புரிய மாட்டேங்குதோ அவனை பத்தி தானே பேச முடியும். ஏன் தெரியுமா வள்ளுவர் சொல்றாரு, இன்மையில் இன்மை விருந்தொரு ஆள்ங்கிறாரு. இன்மையுள் இன்மை, வறுமையிலையும் வறுமை இருக்குல்ல. அது என்ன தெரியுமா, வீட்டுக்கு வந்து ஒருத்தனை சாப்பிடுன்னு கேட்கிற ஒண்ணும் இல்லாம போச்சுன்னா அதுதான் பெரிய வறுமையா. இன்மையுள் இன்மை விருந்துரால், வன்மையுள் வன்மை, கஷ்டத்திலையும் கஷ்டம். என்னன்னா மடவார் புறை மக்கு பயில பொறுத்துக்கிறது இருக்குல்ல, அதுதான் கஷ்டத்திலையும் கஷ்டங்கிறார் வள்ளுவர். ஏன்னா அவனுக்கு சேர்த்து நம்ம வேலை செய்யணும், அவனுக்கு சேர்த்து நம்ம சிந்திக்கணும், அவனுக்கு சேர்த்து நம்ம உழைக்கணும். சரியா? ஏன் எஸ்ஐஆர்ல உன்னை பத்தி பேசுறோம், நீ வரமாட்டேங்கிறியே, பாவான்னு கூப்பிடுறாரு முதலமைச்சர். இது பிரச்சனை. இந்தியாவிலேயே எஸ்ஐஆருங்கிற ஒரு ஸ்கீமுக்கு எதிராக நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போட்டு சட்டப்படி அவர்களை எதிர்கொண்ட ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். வேற யாருமே இந்தியாவில எந்த கட்சி, காரணம் என்னன்னே புரியல, இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் புரியுது. டேய் என்ன செய்ய காத்திருக்காங்கன்னா, கோவன் சொன்ன மாதிரி உருவுறது பாதி சொருகுறது பாதின்னு வச்சிருக்காங்கடான்னு. இப்ப கன்ஃபார்மா என்னெல்லாம் ஓட்டுல இருந்து டிசில் தூக்கிடுவாங்க. ஏன்னா எனக்கு தெளிவா தெரியும், திமுக யார் உறுதியா ஓட்டு போட போறானோ அவனை தூக்க போறான்னு. இப்ப இளைஞரணி தம்பிமார்களுக்கு பெரிய வேலை என்னன்னா, அறிவு திருவிழா புத்தகம்லாம் அப்புறம் படிச்சுக்கலாம், அடுத்த மூணு மாசத்துக்கு நீங்க தான் பிஎல்ஓ போல போய் கிளம்பி ஒவ்வொரு வீடா ஏன் பதிஞ்சிட்டீங்களா பதிஞ்சிட்டீங்களா பதிஞ்சிட்டீங்களான்னு கேட்கணும். சரியா? அப்ப நம்ம போய் பதிகிறோம்ல வீடு வீடா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் வேலை செய்யறாங்கல்ல, எல்லாரும் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுவாங்க.
இல்லையா? அப்ப அவனுக்கு சேர்த்து நம்ம வேலை செய்யறோம். அது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. டேய் வாங்கடா, உங்களுக்கு பத்து, எனக்கு நூறு ஓட்டு இருக்கு, சரி உனக்கு அஞ்சு ஓட்டு இருக்குல்ல, ஓ அஞ்சு ஓட்டு போட முடியாம போயிட போகுது, வாடான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிற. அப்புறம் என்னைய பத்தியே பேசுறீங்கன்னா நீ தானே மக்கு வரமாட்டேங்கிற, உனக்கு பத்தி பேசணும் இல்லையா? அப்ப இங்க ஏன் எல்லாருக்கும் பதட்டமாகிறது இந்த கட்சியை பார்த்து அப்படின்னா, இந்த கட்சி ஒன்றுதான் தொடர்ச்சியாக அது வந்து பொறுப்புல இருக்கு, பொறுப்புல இல்லை, நடக்குது நடக்குது. அதிமுகவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பெரிய வேறுபாடு உண்டு. என்ன அப்படின்னா, பொறுப்பில் இருக்கிறோமோ இல்லையோ திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சி தொண்டர்களும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருப்பார்கள். edapadi palaniswamy வந்து ஒரு விபத்தில் முதல்வராகி காலில் விழுந்து முதல்வராகி இருந்த பொழுது இந்த நாட்டினுடைய ஆளுநரால் அவமானப்படுத்தப்பட்டாரு. என்னுடைய முதலமைச்சர் அவமானப்படுத்தாதீங்கன்னு சொல்லி முதல் குரல் எழுப்பியது வந்து நம்முடைய இன்றைய முதல்வரும் அன்றைய எதிர்கட்சி தலைவரும் அந்த திரு ஸ்டாலின் அவர்கள் தான் முதல் குரல் எழுப்பினாரு. அது செய்யக்கூடாது முதலமைச்சர் நீங்க அப்படின்னு. அப்ப அவருக்கும் சேர்த்து நம்ம தான் கத்திக்கிட்டு இருந்தோம். அதை போல தொடர்ச்சியாக இந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா admk செய்யாது. இந்த நாலு வருஷம் edapadi palaniswamy அவர்கள் எங்க இருந்தாரு யாருக்குமே தெரியாது. இன்னும் தேர்தல் ஆறு மாசம் இருக்குங்கும் போது admk வெளியே வரும். அது கால காலமா எப்பவுமே அப்படித்தான் வரும். அது எதிர்கட்சியா இருந்தா கொடநாடுல போய் தூங்கிரும். அதுக்கு தெரியாது வரலாறுல பின்னாடி ஒரு கொலை கேஸ் ஆகும், பல பேருக்கு சண்டை போடுவாங்க, இங்க வரமாட்டாங்க தெரியாம போய் குப்பரப்பட்டு தூங்கும் கொடநாட்டுல. நம்ம அதை விளங்க வச்சுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? டெல்லியில வெடிச்சா கார் வெடித்ததான், தமிழ்நாட்டுல வெடிச்சா சிலிண்டர் வெடித்ததா, வெடிகுண்டு வெடித்ததா, அந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்குன்னு என்ன சொல்லிட்டு இருக்காங்க ஜெயலலிதாவை. மறக்காம நம்ம போராட்டம் பூரா வந்து ஊழல் வழக்கில் தண்டனை பெற்ற முதலமைச்சர் ஜெயலலிதாவுன்னு சொல்லணும். ஒரு தடவையும் போய் தூங்கி தூங்கிடுவாங்க, வெளியே வரமாட்டாங்க. தேர்தலுக்கு ஆறு மாசம் வெளியே வருவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருக்கும்.